பாரதிய ஜனதா மற்றும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கிடையே தொகுதி பங்கீடு ஒப்பந்தம் இன்று கையெழுத்தானது. இதில் அமமுகவுக்கு ரெண்டு மக்களவை தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளன. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மற்றும் அமமுக பொதுச் செயலாளர் ttvdhinakaran ஆகியோர் தொகுதி பங்கீடு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய ttvdhinakaran, பாஜக தலைமையிலான கூட்டணியில் அமமுகவுக்கு இரண்டு மக்களவை தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. அந்த இரண்டு தொகுதிகள் எவை என்பதை பாஜக தலைமைதான் அறிவிக்கும். எந்தெந்த தொகுதிகளில் போட்டியிடலாம் என கட்சியினருடன் ஆலோசித்து முடிவெடுக்கப்படும். நாங்கள் கேட்ட தொகுதிகள் எங்களுக்கு கிடைத்துள்ளது. டெல்டா பகுதிகளில் போட்டியிடவே எங்களுக்கு விருப்பம். சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிடவே எங்கள் கட்சியினர் விரும்புகின்றனர் என குறிப்பிட்டார்.
பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் நாங்கள் கேட்ட இரண்டு தொகுதிகளை எங்களுக்கு கொடுத்திருக்கிறது.
என்னென்ன தொகுதி கேட்டிருக்காங்க?
அதை நான் அதை வந்து பிஜேபி சைட்லேருந்து வெளியிட்டாதான் சரியா இருக்கும், அவங்க சொல்லிடுவாங்க.
சார், நீங்க எதுவும் போட்டி போட போறீங்களா சார்? நீங்க எதுவும் தேர்தல் போட்டி
இன்னும் முடிவு பண்ணல, இனிமேதான் போய் எங்க முக்கிய நிர்வாகிகளாக வந்திருக்காங்க, இனிமேதான் அவங்களோட அதாங்க அது அவங்க அறிவிக்கிறது தான் பாஜக தரப்புலேருந்து அறிவிப்பாங்க.
எப்ப வேட்பாளர் அறிவிப்பீங்க?
வேட்பாளரா அவங்கள்ட்ட கிளியரன்ஸ் வந்து தான் அறிவிச்சு
என்னைக்கு சொல்லியிருக்காங்க? ஏன்னா நாளை மறுநாள் உங்களுடைய சுற்றுப்பயணம் இருக்கு.
இல்லை, அவங்க அவங்களுடைய கமிட்டிலேருந்து நான் கேட்டுட்டு டெல்லியிலேருந்து அது சொல்கிறோன்னாங்க. நான் எப்போ வேணாலும் வந்துடலாம். வந்துடலாம். குக்கர் சின்னத்துக்கு தான் நாங்கள் அப்ளை பண்ணியிருக்கோம், இன்னும் வரல. We are waiting for the reply. வரல வரல.